கையில வச்சிருக்கு அது முப்பத்தஞ்சு நாள் குட்டி சூப்பரா இருக்குங்க.
ஆமாங்கண்ணா.
கான்டாக்ட் நம்பர் நாங்க டிஸ்பிளேல தானே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும்.
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சி. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஆனா சேவல் வீடியோ போடுற போறதுல பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் நாய்க்குட்டி வாங்குறதுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. போய் நாயில கொண்டு போயிட்டு இருக்காங்க. இவருக்கு முன்னாடியே நாய்க்குட்டி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்கலாம் வாங்க. அவர் மறைச்சு நிற்கிறார். இப்போ கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க பாரு நாய்க்குட்டியெல்லாம் என்ன ரேட்டுக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பொம்மை நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. என்ன ரேட்டுக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எத்தனை நாள் குட்டி அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அவங்க பேர் சொல்லுங்க.
அண்ணா சபரீஷ்.
சபரீஷ், எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா பல்லடம் ரோட்ல இருந்து.
பல்லடத்துல இருந்து வர்றீங்க. இப்ப ரெண்டு பொம்மேரியன் கொண்டு வந்திருக்கீங்களா? எத்தனை பொம்மேரியன்?
அண்ணா நாலு கொண்டு வந்திருக்கோங்க.
நாலு கொண்டு வந்திருக்கீங்க. எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா முப்பத்தி அஞ்சு நாள் கூட்டிங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க அண்ணா? முப்பத்தஞ்சு நாள் குட்டி. இப்ப கையில வச்சிருக்கு அது முப்பத்தஞ்சு நாள் குட்டி.
ஆமாங்கண்ணா,
சூப்பரா இருக்குங்க. என்ன ஒரிஜினலா கிராஸ்ல இல்லைங்க?
ஒரிஜினல் தான்ண்ணா. நம்ம எப்பயும் ஒரிஜினல்.
ஒரிஜினலா. இப்போ ஒரிஜினல் குட்டின்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
ஆனா ஷேடு அப்புறம் வந்துட்டு முடி கோட்டிங்க அது வச்சுலாம் கண்டுபிடிப்பாங்க.
அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். இப்போ இதுக்கு அந்த சேடு அந்த மாதிரிலாம் எப்படி கொஞ்சம் சொல்லி காட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆனா இது வந்துட்டு முடி வந்துட்டு நான் நல்லா வரும்ண்ணா. அப்புறம் வந்துட்டு ஃபேஸ் பார்த்தீங்கனாலே ஒரு மாதிரியா இருக்கும்.
ஓ ஓகே ஓகே ஓகே, பார்த்தாவே தெரியுதுங்க.
அது மாதிரி வச்சு
இது முப்பத்தஞ்சு நாள் குட்டி. என்ன ரேட்டு போகுதுங்க?
ஆ ஆனா ஃபீமேல் நாலு ரூபா சொல்லிட்டு இருக்கேங்கண்ணா, மேல் அஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ சரிங்க. எது ஃபீமேல் எது மேலுங்க?
ஆனா இது மேல்னா இது ஃபீமேலுங்க.
சரி, ரேட்டு கம்மி பண்ணி கேட்டா கொடுப்பீங்களா?
ஆ கொடுப்பாங்கண்ணா, முடிஞ்ச வரைக்கும் கொடுப்பாங்கண்ணா.
கண்டிப்பா கொடுப்பீங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்திருக்காங்களா?
ஆ வந்து இங்கே கேட்குறாங்கன்னா நிறைய பேர் வராங்க.
கேட்டு வந்திருக்காங்களா? சரி, உங்க நண்பரை காணும் அங்க நின்றுக்கிறாரா?
ம் இந்த இருக்க வந்திருக்காங்க.
Okay okay okay. பாத்தீங்கன்னா லைனா நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. பாத்தீங்கன்னா வேளாண் பெட்ஸ்ல இருந்து வந்திருக்காங்க. பூண்டியில இருந்து சுந்தரமூர்த்தி அவர் வந்திருக்காரு. பாத்தீங்கன்னா என்ன ரக நாய்க்குட்டின்னு அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு குட்டி இருக்கு, அதை எப்படி காட்ட முடியுங்களா? பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு எத்தனை இது எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனா இது இருபத்தி ரெண்டு நாள், இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு நாள்.
இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நாள் கொண்டு வந்துட்டீங்க. நான் நாய்க்குட்டி பிரிச்சு கொடுத்துருச்சா இல்ல கடிக்கல வராதா?
ஏன்னா இல்லை இல்லை கிடைக்காது.
அதோட அம்மா நாய் அதெல்லாம் ஒண்ணும் வராது. அழகாப்புல இப்ப எடுத்து எடுத்துட்டு வந்துருவீங்க.
ஆ
சரி, எத்தனை மாதிரி பெட்ஸ் மாதிரி வச்சிருக்கீங்களா எப்படி?
ஆனா ஃபார்ம் மாதிரி தான் கொஞ்சம் ரெண்டு மூணு இது.
ஃபார்ம் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க. சரி, என்னென்ன நாய்க்குட்டிங்களை விட விற்பனை கிடைக்கும்?
ஆனா லேபு கிடைக்கும்ண்ணா.
ஆ அது இருக்குங்களா?
ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்கு. ஜெர்மன் ஷெப்பர்ட் இப்போ ஃபீமேல் ஒன்று இருக்குங்கண்ணா. ஆ
ஓகே ஓகே, சரி ஓகே. இந்த குட்டி என்ன ரேட்டு வருங்க?
ஆனா இது நாலு ஐநூறு நான்குட்டி ரெண்டு miniature type.
Okay, mini miniature type.
ஆ ஆ ஆ
அது வேற, அது பொம்மேரியன். ஓகே ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
இது நாலு ரூபான்னா ஃபைனல் கொடுத்துருவோங்க.
ஃபைனலா நாலு ரூபா. ரெண்டு சேர்ந்தா ஒவ்வொன்றா?
ஒன்று ஒன்று.
அது
அது வந்துட்டு நாலு ஐநூறுனா ஃபைனல் கொடுத்துருவோம்.
நாலு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஆ
சரி, okay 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 okay. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா
கண்ணாடி
இறக்கி விட்டுக்கிறேன்.
கண்ணாடி இறக்கி விட்டுக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. வணக்கம் அண்ணா, உங்க பேர் சொல்லுங்க.
சுந்தரராஜன், திருமுருகன் பூண்டி.
சுந்தரராஜன். எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? திருமுருகன் பூண்டியில வந்திருக்கீங்க. இது நீங்க கையில வச்சிருக்க என்ன நாய்க்குட்டி? நாட்டு நாய்க்குட்டிங்களா இல்ல இதுக்கு
நாட்டு நாட்டு இனம் தான். நாட்டு இனத்துல கோம்பை.
கோம்பை? இது என்னங்க இது?
இது புளிச்சாரை.
புளிச்சாறை. இதுங்க ஒரிஜினல் கோம்பை தானா?
ரெண்டுமே கோம்பை தான். இது வந்து நிறம் மட்டும் வேற.
நிறமுட்டு கோம்பைன்னா எப்படி ஒரு கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குல்லங்க.
வாய் கருப்பு, முதுகு கருப்பு, வாய் கருப்பு வரணும்.
ஆஹ் இந்த மாதிரி ஆஹ் இதெல்லாம் வந்தா தான் கோம்பை. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அது வந்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்லிட்டு இருக்கேன்.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆ, ஒண்ணு ஒண்ணு.
ரெண்டும் சேர்ந்தது ஒண்ணு மட்டுமா? ஓகே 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 சரிண்ணா, ஓகேண்ணா, ஓகே, ரொம்ப நன்றி. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கௌதம் நம்ம ரொம்ப நாளா வந்துட்டு இருக்காரு. இவர் தான் முத முத நாய்க்குட்டிகள் இங்க குன்னத்தூர்ல கொண்டு வந்தாரு. வணக்கம் கௌதம், எப்படி இருக்கிறீங்க?
அண்ணா வணக்கம். நல்லா இருக்குங்களா? நீங்க
சரி, இந்த வாரம் விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
இந்த வாரம் கொஞ்சம் நார்மலாக தான் போயிட்டு இருக்கு.
நார்மலா போயிட்டு இருக்குங்களா?
ஆமாங்க.
சரி, என்ன நாய்க்குட்டிகள் விற்பனை இருக்குங்க?
கோம்பை இருக்குங்க.
இல்ல கோம்பைங்கிறீங்க, ரொம்ப பேர் வீடியோ பாட்டு ஒரிஜினல் இல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
அது என்னன்னு கேட்டீங்கன்னா கோம்பையை பொறுத்தளவுக்கு அஞ்சு அம்சங்க. இந்த வாய் கருப்புங்க, இந்த காது கருப்பு, இந்த லைனிங் வால் வரைக்கும் இந்த கருப்பு வரணுங்க.
அது இன்னும் கைய உடம்புல காயமாட்டு இருக்குமா?
அது இப்போ இதுல பண்றது கேஜில பண்றது முடி வந்துட்டு இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
நகம் கருப்பா இருக்கணுங்க.
ம் ம் அப்பா அம்மா பார்த்தா வாங்கணும்.
அதனால அப்பா அம்மா பார்த்து வாங்குங்க.
இப்ப உங்ககிட்ட கோம்பை அப்பா அம்மா இருக்குங்களா?
விருப்பப்படுறவங்க பண்ணைக்கு வரலாம்.
அது பார்த்து கூட வாங்கிக்கலாமா?
இருக்கு இருக்கு, வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, என்னென்ன நாய்க்குட்டிகள் அதிகமா கொண்டு வருவீங்க?
ஆனா நம்ம அதிகமாக கோம்பை தான் பண்றோம்னா ராஜவேலை, சிப்பிப்பாறை எல்லாமே பண்றோம்.
ஆ இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமா ஆமா, லேபு, ஷெப்பர்டு, டாபர்மேன்.
சரி, அதிகமா கோம்பை நாய்க்குட்டிகள் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமா, கோம்பை தான் அதிகமாக பண்றோம்.
என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
ஆனா நம்ம நாலு ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
நாலு ரூபாயில இருந்து கொடுத்துருக்கீங்க. சரி சரி, சைஸை பொறுத்து இருக்கு.
ஆமாங்க, சைஸை பொறுத்து இருக்குங்க. ஆமா, இப்போ இது நாற்பத்தஞ்சு பார்த்தீங்க.
நாற்பத்தஞ்சு நாள் பப்பி இன்ஜெக்ஷன்லாம் போட்டாச்சுங்களா?
ஆமா, இன்ஜெக்ஷன் ஒன்று போட்ட போட்டிருக்குது. இது வந்து அஞ்சு ஐநூறு வரும்.
ஆ சரி சரிங்க. அஞ்சு ஐநூறு வரும்.
ஆமா, அதே பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் ஆச்சுன்னா இன்ஜெக்ஷன் போடல, இது நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்.
ஆ நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துருங்க.
ஆமா, இது ரத்த சவலைங்க, வாய் கருப்பு.
ஆ ஏன்னா சில பேர் இது நாட்டு நாய்ங்க, இது அப்படி இப்படிங்கிறலாம் ரொம்ப.
இப்போ கோம்பைங்கிறது நாட்டு நாய் இருந்தாங்க.
ம்
ராஜபாளையம், கோம்பை, சிப்பிப்பாறை எல்லாமே நாட்டு நாய் தான்.
ஆ
அதுல வந்து கோம்பைங்கிறது தனியா ஒரு பிரீடு. நம்ம கோம்பை குரூப்லயே இருக்கிறோங்க.
அப்படிங்களா?
ஆமா, இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாத்துலயுமே நம்மளோட இது இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
நம்ம கேரண்டியோட கொடுக்குறோம்.
okay okay
பப்பி வந்து அக்ரெசிவ் வழின்னா பப்பியை மாத்தி கொடுப்போம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, நான் உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டேன்.
ஓகே, கண்டிப்பாங்க.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. ஐயா வணக்கங்க, உங்க பேர் சொல்லுங்க, எங்கிருந்து வர்றீங்க?
சுப்பிரமணியம், வடகனூர்.
வெள்ளலூர், வடுகனூர்.
வடகனூர்.
இப்ப நீங்க கையில கொண்டு வந்திருக்கிறீங்களா? இது பொம்மேரினா கிராஸ் குட்டிங்களா? பொம்மேரி, ஒரிஜினல் பொம்மேரி தானா? சரி சரி, என்ன ரேட் சொல்றீங்க?
இன்னும் ஆறு ரூபா சொல்லு.
நாலு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்களா? Okay okay. எத்தனை நாள் குட்டிங்க?
இது நாற்பது நாள் ஆச்சு.
நாற்பத்தஞ்சு நாளா? இன்னொரு குட்டி இருக்க மாட்டேன் காட்டுறீங்களா?
ம்,
ஓ, இன்னொரு குட்டிங்களா? இது எத்தனை நாள்? ரெண்டு ஒரே குட்டி தானுங்க?
ரெண்டு ஒரே குட்டி.
சரி, ஒண்ணு கருப்பு ஒண்ணு இந்த மாதிரி போட்டிருக்கு. சரி, என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நாலு ரூபா சொல்லு. நாலு ரூபா சொல்லு.
ரெண்டு மணி சேர்ந்து நாலு ரூபா. இல்ல ரெண்டு சேர்ந்து எட்டாயிரம் சொல்லிட்டு இருக்கிறீங்களா? எட்டாயிரத்துக்கு போகுங்களாங்க ஐயா?
அது போக கேட்க விலைக்கு கொடுத்து வந்துருக்கீங்க.
சரி, ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வணக்கம். நிறைய பேர் லேபு நாய்க்குட்டி வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா லேபு நாய்க்குட்டி ரெண்டு ஜோடி வந்திருக்கு. இது மேல ஃபீமேலா எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம், யாரு கொண்டு வந்திருக்கான்னு கேட்போம். ஆனா வணக்கம்.
வணக்கம்.
ஆனா எங்க இருந்து வர்றீங்க?
பட்டாமுட்டைங்க,
தட்டாங்குட்டை, இங்க லோக்கல் தான்.
லோக்கல் தாங்க.
சரி சரி, ரெண்டு கொண்டு வந்திருக்கிறீங்க. இது எவ்வளவு? இது மேல, இது ஃபீமேலு?
இது மெயிலுங்க, இது ஃபீமேல்.
Okay okay. Lab உங்கள்கிட்ட லேப் இருக்குங்களா? அப்பா அம்மா பார்த்து கூட வாங்கிக்கலாமா?
வாங்கி ஒன்று ஆறு ரூபாங்க.
சரி, என்ன ரேட்டுக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா? ஒண்ணு ஆறு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. சரி சரி. இப்போ நம்ம வீடியோ போட்டு ஒருத்தர் வந்து ரேட் கேட்டிருந்தாரு, என்னாச்சுன்னா?
என்ன அவர் கேட்டுக்கிறாரு, கேட்டுக்கிறாரு.
ஆ சரி, இவரா?
ஆமாங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே. சரிண்ணா, இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது நாற்பத்தஞ்சு நாள்.
நாற்பத்தஞ்சு நாள் குட்டி. எத்தனை நாள் இன்ஜெக்ஷன் போடணும்ண்ணா?
இப்போ வாங்கிட்டு போனோம்னா எட்டு குட்டி இருக்குங்க.
எத்தனை குட்டி போட்டுச்சுண்ணா? எட்டு குட்டியா? இது இரண்டு தான் கொண்டு வந்திருக்கிறீங்க, அது காட்ட முடியுங்களா?
ரெண்டாவதுல இருக்கு.
ஆ அப்படின்னா இங்க ரெண்டு குட்டி கொண்டு வந்திருக்காரு. அவ்வளவு அற்புதமா இருக்கு. சரிண்ணா, நீங்க மேட்டிங்ல ஒரிஜினல் தான் பண்ணி கிராஸ்ல ஒண்ணும் கிடையாது இல்லைங்க.
ஒரிஜினல்
சரி, ஃபைனலா என்ன ரேட்டுக்குண்ணா கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு அஞ்சு ரூபான்னு கொடுக்கும்.
அஞ்சு ரூபா கொடுத்துருவீங்க. Okay okay. இப்போ என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
இப்போ ஆறு ரூபா சொல்லிருக்கு.
ஆறு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. சரி, உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஃபோன் நம்பர் கிடைக்குங்களா?
இருக்குங்க.
அப்படி சொல்லுங்க.
தொண்ணூத்தேழு எண்பத்தாறு ஜீரோ எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு எழுநூத்தி அறுபத்தாறு அறுபத்தாறுங்க.
தொண்ணூத்தேழு எண்பத்தாறு ஜீரோ எண்பத்தெட்டு எழுநூத்தி அறுபத்தி ஏழு. ஓகே ஓகே. அறுபத்தாறு. ஓகே, சரி சரி. ஃபைனல் என்ன ரேட்டு கொடுப்பீங்க? என்ன என்ன கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்டா?
இன்னும் வந்து நாலுமே கேட்டாங்கன்னா ஒரு ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுப்போம்.
ஆ, இப்போ இதுல எவ்வளவு மேல் இருக்கு, எவ்வளவு ஃபீமேல் இருக்கு?
ரெண்டு மைல் இருக்கு, ரெண்டு ஃபீமேல்.
ரெண்டு ஃபேம் ரெண்டு மேல ரெண்டு ஃபீமேல். ஓகே ஓகே. எப்படின்னா இங்க ஒண்ணுதான் வித்துறன்னு ஒரு கணிப்புல?
நிறைய பேர் கொண்டு வந்து பார்த்துருக்கேன் நாங்களாம்.
ஓ, இதுக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்கிறீங்க.
இல்லை இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கொண்டு வந்திருக்கேன்.
சரி, நான் அந்த லேப் வருஷத்துக்கு எத்தனை டைம் நான் மேட்டிங்?
இது வந்து நாங்கள் பார்த்துக்கிறது வந்து இதை ஃபர்ஸ்ட் எங்களுது.
இந்த ஃபர்ஸ்ட் டைமா? Okay okay. வருஷத்துக்கு எப்படி எத்தனை, ஒரு டைம் குட்டி போடுங்களா, ரெண்டு டைம் போடுங்களா?
அஞ்சு மாதத்துக்கு ஒருக்கா குட்டி போடும்.
Okay okay okay. அப்படியே அஞ்சு மாசத்துக்கு ஒரு ஒரு வியாபாரம் இருக்கு உங்ககிட்ட. சரி, அப்புறம் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் நாங்க டிஸ்பிளேல தந்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. நான் பாத்தீங்கன்னா நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க. ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
அகஸ்டின்னா தனியூர்ண்ணா.
கனியூர்ல இருந்து வந்திருக்கிறீங்க. இப்ப நம்ம வீடியோ போட்டு வந்தேன் நீங்க இப்படி நாய்க்குட்டி வாங்குறதுக்கு வந்தீங்களா?
உங்கள் வீடியோ பார்த்து மக்கள் ஆமாம், லேப் உங்க லேப்.
சரி, என்ன நாய்க்குட்டி வாங்க வந்தீங்க? லேப் தான்.
ஆமாம், ஆ பேசிடுவோங்க.
ரேட் பேசிட்டு இருக்கிறீங்களா? லேப் மட்டும் தான் வாங்க வந்தீங்களா, கோழி சேவல் வாங்க வந்தீங்களா?
இல்லை இல்லை லேப் இல்லை, லேப் மட்டும் தான் வாங்குறோம்.
குட்டி தான். என்ன பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன சொல்லிட்டு இருக்காரு?
சொல்லிட்டு ஆறு ரூபா சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் நாலு ரூபாய் கேட்டுட்ருக்கோம்.
ஆ, நாலு ரூபாய்க்கு கேட்டுருக்கிறீங்க. சரி, ஒரு அரை மணி நேரம் நிக்கலாம், கொடுத்தாருன்னா வாங்கிட்டு போயிடலாம் இருக்கிறீங்க.
ஆமாம்
ஓகே ஓகே. என்னங்க அவர் நாலு ரூபாய்க்கு கேட்டிருக்காரு, நீங்க கொடுத்துருவீங்களா?
ஒரு ஐநூறுரூவா சேர்த்து.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. நிறைய பேர் பாத்தீங்கன்னா நாய்க்குட்டி வாங்குறதுக்கு குன்னத்தூர் வர்றாங்க, நம்ம சேனல் பார்த்து வர்றாங்க. யூஸ்ஃபுல்லா தான் இருக்கு. ஏன்னா நம்ம வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குதாண்ணா? ரொம்ப நல்லா இருக்கா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேரு சொல்லவே இல்லை.
Augustine Augustine
Augustine. Okay okay, ரொம்ப நன்றி. எங்கிருந்து வர்ற நீ? சூலூர், தனியூர்.
தனியூர் தனியூர்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.